தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழனை தமிழ் கொண்டெழுப்பினோம். தீங்குறு பகைவனை இவனின்றி நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சியை வேல் கொண்டு தாக்குவோம். எமது தாய்மொழியான தமிழுக்கும் நடுவர் அவர்களுக்கும் எனது முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை துவங்குகிறேன். 6 ஆண்டுகளாக ஆங்கில வழிக் கல்வியை கற்ற போதிலும் அவளின் செம்மையாலும் தொன்மையாலும் இலக்கியத்திலும் நான் வியந்து போய் அவளை நேசித்தேன். அவள் வேறு யாரும் இல்லை, எமது தாய்மொழியான தமிழ். தமிழ் இருக்கும் வரை நான் இருக்க மாட்டேன் என்றாலும் நான் இறக்கும் வரை தமிழை ஒருபோதும் மறக்க மாட்டேன். தமிழ் புத்தகங்களுக்கும் ஆங்கில புத்தகங்களுக்கும் அனுதினமும் சண்டை. என் வீட்டில் உள்ள புத்தக அறையில் என்னை விட அவனின் தீண்டல் உன்மேல் அதிகமாய்ப்படுகிறது என்று ஆங்கில புத்தகத்தின் அழுகுரல். என்ன செய்ய, தமிழை அவ்வளவு நேசிப்பதால் அவள் மேல் சற்று எனக்கு அதிகமான அன்பு என் மனதில் ஆங்கிலத்தை விட. காரணம், உலக அளவில் 7000க்கும் மேற்பட்ட மொழிகள் நடைமுறையில் இருந்த போதிலும் அதில் 700 மொழிகள் மட்டும் பேச்சளவிலும் எழுத்தளவிலும் உள்ளது. அதில் 100 மொழிகள் மட்டும் சொந்த வரிவடிவில் உள்ள போதிலும் அந்த 100 மொழிகளுக்கும் மூல மொழியாக விளங்குகிறது 6 மொழிகள். அந்த 6 மொழிகளும் எபிரேய மொழி, லத்தீன் மொழி, கிரேக்க மொழி, சமஸ்கிருத மொழி, சீன மொழி, தமிழ் மொழி. இந்த 6 மொழிகளிலும் 5000 ஆண்டுகளையும் கடந்து இன்றும் உலக அளவில் வீர நடை போட்டுக் கொண்டிருக்கிறது எமது தாய்மொழியான தமிழ் மட்டுமே. காற்றினால் ஏற்படும் ஓசையை ஒலியாக்கி அதற்கு வரி வடிவம் தந்த மொழியாம் எமது தாய்மொழி. 3 அடியில் உலகை அளந்தவன் இறைவன், 2 அடியில் உலகை அளந்தது எமது தாய்மொழியாம் தமிழ் திருக்குறள். இது மட்டுமா சிறப்பு? காலங்கள் கடந்தோடியும் இளமை குன்றாமல் கம்பீரமாய் எழுந்து நிற்கும் மொழி எங்கள் தமிழ். தாயகத்திலே அந்நியர்களின் ஆக்கிரமிப்பு மற்றும் ஆட்சியாளர்களின் புறக்கணிப்பு இவை எமது மொழியை சிதைக்க முயன்றாலும் பல இன்னல்களை கடந்து இன்று உலக அளவில் வீரநடை போட்டுக் கொண்டிருக்கிறது எமது தமிழ். மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி, 5000 ஆண்டு வருடங்களுக்கு முன்பு தோன்றப்பட்டுள்ள மொழி எங்கள் தமிழ். கள்ளப்பட்டம் இல்லாத தனித்துவமான செம்மொழி, பேச்சளவிலும் எழுத்தளவிலும் சீரும் சிறப்புமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறது எங்கள் தமிழ். தொன்மை, முன்மை, இளமை, எளிமை, வளமை என பல சிறப்புகள் உடையது எங்கள் தமிழ். அனைவரிடமும் அன்பையும் அறத்தையும் தூண்டுவது எங்கள் தமிழ். 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த காளமேக புலவரோ வண்டு பூவில் உள்ள தாதை உண்பதை மிக அழகாக தமிழில் தத்தித்தா தூதுதி தாதுதி தத்துதி துத்தி தொதைதி தொதை தத்தா தாதுதி தித்தித்த தித்தித்த தாதுது தித்தித்த தத்தாதோ தித்தித்த தாது என்று இனிமையாக பாடியுள்ளார். மற்றும் பாரதியாரோ நாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறினார். மற்றும் பாரதிதாசனோ கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாயிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரிள நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என இனிமையாக தமிழை பாடியுள்ளார். இதைத்தான் நானும் கூறுகிறேன். உலகளவில் எத்தனையோ மொழிகள் இருந்த போதிலும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். வாழ்க தமிழே! நன்றி, வணக்கம்.